செல்லக்குட்டீஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான காலை வணக்கம்பா. நேற்று அறிவித்தோம், இன்று நடந்து கொண்டிருக்கிறது, இன்னமும் நடக்கும், நாளையும் தொடரும். மிக முக்கியமான ஒரு வீடியோ நண்பர்களே, வீடியோவை முழுமைக்கும் வந்து பாருங்க. நேற்றே வந்து கூறியிருந்தோம், தமிழகத்தில் நாளை பல மாவட்டங்களில் விடுமுறை என. உருட்டு என்று சொன்ன வாய்கள் அனைத்தும் தற்போது அடைத்து போய் என்ன செய்வது தெரியாமல் நோஸ்கட் ஆகி போய் இருக்கக்கூடிய ஒரு வேளையிலே தமிழகத்துல எந்தெந்த மாவட்டங்கள்ல விடுமுறை சார்ந்த அறிவிப்பு அப்படின்றத வந்து பார்த்திடலாம். விழுப்புரம் மாவட்டத்துல பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிப்பு, தேர்வுகள் ரத்து. கடலூர் மாவட்டத்தில் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பு, தேர்வுகள் ரத்து. மயிலாடுதுறை மாவட்டத்தில் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பு, தேர்வுகள் அனைத்தும் ரத்து. அதற்கு பிறகாக நாகப்பட்டினம் மாவட்டத்தில் நாகப்பட்டினம், கீழ்வேளூர் தாலுகாக்களில் உள்ள பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிப்பு. அடுத்ததாக இருக்கக்கூடிய மாவட்டம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா புதுச்சேரி மாவட்டம், காரைக்கால் மாவட்டங்களில் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிப்பு. இதனை தவிர்த்து பெரம்பலூர், அரியலூர், திருவண்ணாமலை ஹாட்ஸ்பாட், ஓகே, மிக முக்கியமான மாவட்டங்கள் திருவண்ணாமலை, வேலூர், ராணிப்பேட்டை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு. காஞ்சிபுரத்தில் இன்னும் ஏன் ப்ரோ லீவ் announcement கொடுக்கல, கலெக்டர் வந்து வழக்கம் போல செயல்படும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கலெக்டருக்கு சீரியஸாக தெரியல, பழி வாங்கணும்னு நினைச்சு பண்ணிட்டு இருக்காரு. இதுல காஞ்சிபுரத்தில் மழை, பலத்த மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, ஆனால் வழக்கம் போல் இயங்கும்ன்ற மாதிரி நியூஸ் வந்துட்டு இருக்கு. அது மேபி சேஞ்ச் ஆகுதா அப்படின்றத நம்ம வந்து பார்க்கணும். செங்கல்பட்டுக்கு மிக அதீத கனமழை வந்து கொடுத்துருக்கிறாங்க. ஸோ அதனால விடுமுறை அறிவிப்பு இன்னும் சற்று நேரத்தில் வந்துவிட வாய்ப்புகள் வந்து இருக்கிறது. இப்படி பல மாவட்டங்களில் தொடர்ந்து மழை. அதே போல திருவாரூரிலும் பலத்த மழை, தஞ்சாவூரிலும் பலத்த மழையானது பதிவாகி வருகிறது. இன்னும் இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் வேற விடுமுறை அறிவிப்பு அப்படின்றது வரல. ஸோ இந்த மாவட்டங்களிலும் விடுமுறை அறிவிப்பு என்பது வருவதற்கான வாய்ப்புகள் மற்றும் சாத்தியக்கூறுகள் சற்றே மிக பிரகாசமாக இருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். தொடர் மழைங்க, பலத்த மழையானது தொடர்ந்து பதிவாகி வருகிறது பல இடங்கள். நேற்று இரவு நம்ம ராணிப்பேட்டை மாவட்டத்திலாம் கூட நேற்று இரவு தொடங்கிய மழை இன்னமும் தொடர்ந்து இப்போ வரைக்குமே வந்து ஸ்டில் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெயின்ஃபாலுடைய இன்டென்சிட்டி ரொம்ப அதிகமாக வந்து இருக்கிறத நம்மளால் வந்து உணர முடிகிறது, பார்க்க முடிகிறது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இன்னமும் பல நாட்கள் வந்து மழைக்கு வாய்ப்புகள் மற்றும் சாத்திய கூறுகள் வந்து இருக்கிறது அப்படின்ற மாதிரியும் வந்து நியூஸஸை ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ குறிப்பாக அடுத்த 3 முதல் 4 நாட்களுக்கு புதன்கிழமை வரைக்கும் இன்னும் தென்கோடி மாவட்டங்கள் எல்லாம் விடுமுறை வரலையே. அதாவது தூத்துக்குடி, ராமநாதபுரம் மிக இருக்குது இருங்க. 50 சென்டிமீட்டர் மழை பெஞ்சியும் இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா மழை மழைன்னு கேட்குறீங்களா? இன்னும் இன்னும் மழை இருக்கிறது உங்களுக்கு.
ஏகப்பட்ட மழை இருக்கிறது. அதற்கு பிறகாக வந்து பார்த்தீங்கன்னா உள் மாவட்டங்களாக இருக்கக்கூடிய திருச்சி, ஈரோடு, நாமக்கல், சேலம், மதுரை, சிவகங்கை, தேனி, திண்டுக்கல், தென்காசி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களிலும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் விடுமுறைக்கான அறிவிப்பு என்பது வரப்போகிறது. ஸோ அதனால் வந்து நீங்கள் ரொம்பவே ஹைப்பில் வந்து இருங்க. கண்டிப்பாக வந்து லீவ் announcement அப்படின்றது இருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். காஞ்சிபுரத்துடைய கலெக்டர் தூங்கி கொண்டிருக்கிறாரா ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ என்னன்னு தெரியல, பார்க்கலாம் செல்லக்குட்டீஸ் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைபை மட்டும் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த டெலிகிராம் அப்டேட்லையும் தொடர்ந்து இணைந்தே இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி, வணக்கம். அடுத்தடுத்த வீடியோ.